அத்தியாயம் முப்பத்தெட்டு. கருணாநிதிக்கு கணையாழி.
பதினைந்து உறுப்பினர்களுடன் சட்டமன்றத்துக்குள் நுழைந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றிகளின் எண்ணிக்கை குறைந்ததே தவிர ஆட்சி அமைப்பதில் எந்தப் பிரச்சனையும் இல்லை. ஏப்ரல் பதின்மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று காமராஜர் தலைமையில் மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தது. எதிர்க்கட்சி தலைவராக காங்கிரஸ் சீர்திருத்த கட்சியைச் சேர்ந்த வி. கே. ராமசாமி முதலியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓர் இடம் குறைவாக வெற்றி பெற்றிருந்ததால் பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்து திமுகவுக்கு கிடைக்கவில்லை. சட்டமன்றத்தில் திமுக சார்பில் கொடுக்கப்பட்ட முதல் தீர்மானம் சென்னை மாநிலம் என்பது தமிழ்நாடு என்று அழைக்கப்பட வேண்டும் என்பதுதான். மே ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று கொண்டுவரப்பட்ட தீர்மானத்துக்கு ஆதரவாக நாற்பத்திரண்டு வாக்குகளும் எதிராக நூற்று இருபத்தேழு வாக்குகளும் கிடைத்தன. தீர்மானம் தோல்வி அடைந்தது. எனினும் அடுத்தடுத்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது திமுக. முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு இல் திமுகவுக்கு ஆதரவுக்கரம் நீட்டிய கலைவாணர் என். எஸ். கிருஷ்ணன் மரணம் அடைந்தார். திமுகவின் வெற்றிக்காக பல தொகுதிகளில் பலமுறை பிரசாரம் செய்தவர். தன்னுடைய திரைப்படங்களில் திமுகவுக்கு ஆதரவாக பிரசாரம் செய்தவர். தீனா மூனா கனா திருக்குறள் முன்னணிக் கழகம் என்று பாடி திமுகவை பிரபலப்படுத்த உதவியவர். அவருடைய மறைவு திமுக ஆதரவு கலைஞர்கள் என்ற கூடாரத்தில் மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. திமுக சட்டமன்றத்தில் பணியாற்றத் தொடங்கியபோது திராவிடர் கழகம் அதன் பாதையிலேயே செயல்பட்டு கொண்டிருந்தது. ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று திருச்சியில் திராவிடர் கழகத்தின் மத்திய செயற்குழு கூடியது. ஓட்டல் பெயர்ப்பலகைகளில் இருக்கும் பிராமணாளுக்கு மட்டும் என்ற வார்த்தைகளை அழிப்பது தொடர்பாக அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. முதலில் அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பது. அதற்கு அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் நேரடி நடவடிக்கையில் ஈடுபடுவது. இதுதான் முடிவு. அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் திட்டமிட்டபடி மே ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கும் முரளி கஃபே என்கிற பிராமண ஓட்டலுக்கு முன்னால் போராட்டத்தை தொடங்கினர் திராவிடர் கழகத்தினர். மே மாதம் தொடங்கிய அந்த போராட்டம் டிசம்பர் வரை தொடர்ந்து நடந்தது. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில்தான் மீண்டும் இந்தி திணிப்பு நடவடிக்கைகளை எடுத்தது அரசு. இந்திய அரசு அனைத்து துறைகளிலும் ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருப்பதை அகற்றிவிட்டு படிப்படியாக இந்தி மொழியை நுழைப்பதற்காக நடவடிக்கைகளை தொடங்கியிருந்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அக்டோபர் பதின்மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று தமிழகம் முழுக்க இந்தி திணிப்பு எதிர்ப்பு நாள் அனுசரிக்க வேண்டும் என்றும் இந்தி திணிப்பை எதிர்த்து கண்டன ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் நடத்தப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கண்டன கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் அனைத்தும் நடத்தப்பட்டன. அடுத்து சாதி ஒழிப்பு சிறப்பு மாநாடு ஒன்றை நவம்பர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று தஞ்சாவூரில் கூட்டியது திராவிடர் கழகம்.
சாதி ஒழிப்புக்கு சர்க்கார் இணங்க வேண்டும். பிராமணன் என்றொரு சாதி கிடையாது. சட்டத்திலும் அந்த மாதிரி கருதமாட்டோம் என்று கூற வேண்டும். இல்லாவிட்டால் அரசியல் சட்டத்தில் இருக்கும் சாதியை பாதுகாக்கும் பிரிவுக்கு தீ வைப்போம் என்றார் பெரியார். அந்த போராட்டத்துக்கான தேதியையும் அறிவித்தார். நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு. அதை தடுக்கும் வகையில் பெரியார் உள்ளிட்ட திராவிடர் கழகத்தினர் பலர் கைதாகினர். ஆனாலும் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் குத்தூசி குருசாமி அரசியல் சட்டப்பிரிவை கொளுத்தினார். பிறகு கைது செய்யப்பட்டார். அரசியல் சட்டப்பிரிவு கொளுத்தப்பட்டது டெல்லி வரை சென்றது. பிரதமர் நேருவுக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. இந்திய அரசியல் சட்டம் பிடிக்கவில்லை என்றால் நாட்டை விட்டு வெளியேறி விடுங்கள். இந்த அரசியல் சட்டம் பிடிக்கவில்லை என்றால் ஜெயிலிலோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலோ இருக்கத்தான் அவர்கள் லாயக்கானவர்கள். அப்படி பேசுவது சிறுபிள்ளைத்தனம், முட்டாள்தனம் என்று சீறினார். நேருவின் பேச்சு திராவிடர் கழகத்தினரை மட்டுமல்ல திமுகவினரையும் கொந்தளிக்கச் செய்தது. ஜனவரி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு அன்று சென்னை வரும் பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்டித் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க தயாரானது திமுக. ஆனால் சிறையில் அடைபட்டிருந்த பெரியாரோ நேருவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் திராவிடர் கழகத்தினர் ஈடுபட மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் திட்டமிட்டபடி பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்த தயாரானது திமுக. ஜனவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு அன்று சென்னை திருவல்லிக்கேணி கடற்கரையில் நேருவுக்கு எதிரான கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்துக்கு விளக்கம் தரும் வகையில் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் காமராஜர் அரசு அதற்கு அனுமதி மறுத்துவிட்டது. பொதுக்கூட்டம் மற்றும் ஊர்வலத்துக்கு தடையும் விதிக்கப்பட்டது. அத்தோடு நில்லாமல் அண்ணா, E. V. Ki. Sampath, Nedunchezhiyan, K. A. Mathiyazhagan, Karunanidhi, Anbazhagan, N. V. Natarajan ஆகிய முக்கிய தலைவர்களை கைது செய்தது. திமுகவைச் சேர்ந்த கலைஞர்களுக்கு போராட்டத்தில் கலந்து கொள்வதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இருந்தும் K. R. Ramasamy, T. V. Narayanasamy, M. G. Ramachandran, S. S. Rajendran உள்ளிட்ட நட்சத்திரங்களும் கைது செய்யப்பட்டிருந்தனர். தடையை மீறி போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. தலைவர்கள் கைது செய்யப்பட்டபோதும் கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை திமுக தொண்டர்கள் நடத்தி காட்டினர். அதை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு முழுக்க நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தடையை மீறிய திமுக தொண்டர்கள் மீது தடியடி பிரயோகம் நடத்தப்பட்டது. கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. மீனம்பாக்கம் விமான நிலையம் தொடங்கி நேரு சென்ற இடங்கள் அனைத்திலும் கருப்பு கொடிகளை கண்டபடியே நேரு பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அன்றைய தினம் மாலை நேரத்தில் சென்னை மவுண்ட் ரோடு பகுதிக்கு நேரு வருவதாக இருந்தது. ஏராளமான பொதுமக்கள் கூடியிருந்த சமயத்தில் திடீரென மக்களை தாக்கத் தொடங்கினர் காவல்துறையினர். காரணம் திமுகவினர் மக்கள் சமுத்திரத்தில் கலந்திருக்கக்கூடும் என்று தவறாக நினைத்ததுதான். இதில் இரண்டு பேர் பலியாகினர். திமுகவினரை கைது செய்யும் காரியத்தில் காவல்துறை தொடர்ந்து ஈடுபட்டது. பிறகு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தலைவர்கள் மீது தடையை மீறிய வழக்கு தொடுக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. அந்த தொகை தலைவர்களின் இல்லங்களில் இருந்த பொருள்களை ஏலம் விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டது.
மார்ச் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு திமுகவின் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்திய தேர்தல் ஆணையம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மாநில கட்சியாக ஏற்றுக்கொண்டது. தேர்தல் சின்னமாக உதயசூரியனை ஒதுக்கியது. அதனைத் தொடர்ந்து ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு அன்று திமுகவின் செயற்குழு கூட்டம் கூடியது. அதில் நான்கு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. தலைமை நிலைய நிர்வாகம், நம் நாடு இதழ் வளர்ச்சிக்குழு, தூத்துக்குடி இடைத்தேர்தல், இலங்கை தமிழர் பிரச்சினை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது இல் திருத்தப்பட்ட முனிசிபல் சட்டத்தின்படி உள்ளாட்சி தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டன. திமுக துள்ளி எழுந்து உட்கார்ந்தது. காலம் காலமாக உள்ளாட்சி பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கடிவாளம் போடும் வகையில் உள்ளாட்சி தேர்தலில் திமுக போட்டியிடும் என்று அறிவிப்பு வெளியானது. கடந்த காலங்களில் திமுக ஆதரவு உறுப்பினர்கள் சென்னை மாநகராட்சியில் இருந்தபோதும் இந்த முறை அதிகாரப்பூர்வமாக தேர்தலில் போட்டியிடுவது என்று திமுக முடிவு செய்தது. மொத்தம் நூறு இடங்கள் கொண்ட மாநகராட்சியாக அது திருத்தி அமைக்கப்பட்டு இருந்தது. வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பு மு. கருணாநிதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. பத்து இடங்களை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்து இடங்களிலும் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்பது கருணாநிதியின் திட்டம். ஆனால் அண்ணாவுக்கோ அதில் விருப்பமில்லை. அத்தனை தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தினால் பிரசாரம் செய்வது சிரமம். கவனம் கலைந்துவிடும். ஆகவே குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் வேட்பாளர்களை நிறுத்தலாம். அந்த இடங்களுக்கு மட்டும் வலுவாக பிரசாரம் செய்யலாம் என்பது அண்ணாவின் வாதம். கம்யூனிஸ்ட் கட்சியே வெறும் பதினேழு இடங்களில் நிற்பதாக தகவல் வந்தது. ஆனாலும் கருணாநிதி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. தொன்னூறு இடங்களுக்கும் திமுக சார்பில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். பிரச்சாரத்தில் திமுகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் ஈடுபட்டனர். முக்கியமாக அண்ணா, மு. கருணாநிதி, இ. வே. கி. சம்பத், கே. ஏ. மதியழகன், க. அன்பழகன், கவிஞர் கண்ணதாசன் உள்ளிட்டோர் தொடர்ந்து பிரசாரத்தில் ஈடுபட்டனர். திமுகவின் தலைவர்களும் கலையுலக நட்சத்திரங்களும் பிரசாரத்தில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் தரப்பில் இருந்து காமராஜரே சாலைக்கு வந்து பிரசாரத்தில் ஈடுபட்டார். தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகளுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வந்தது. திமுகவுக்கு நாற்பத்தைந்து இடங்களிலும் காங்கிரஸ் கட்சிக்கு முப்பத்தேழு இடங்களிலும் வெற்றி கிடைத்தது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பிரஜா சோசலிஸ்ட் கட்சிக்கும் தலா இரண்டு இடங்களும் கிடைத்திருந்தன. பதின்மூன்று இடங்களை சுயேட்சைகளும் சோசலிஸ்ட் கட்சி ஒற்றை இடத்தையும் கைப்பற்றினர். முதன்முறையாக தேர்தலை சந்தித்த திமுக மாநகராட்சியின் தனிப்பெருங்கட்சியாக உருவாகி இருந்தது. ஆனாலும் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலை. உதவிக்கு வந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. காரணம், கோவை நகராட்சியில் திமுகவின் உதவி கம்யூனிஸ்டுகளுக்கு தேவைப்பட்டது. ஆக சென்னையில் ஆட்சி அமைக்க திமுகவுக்கு கம்யூனிஸ்ட் ஆதரவு கொடுத்தது. உண்மையில் திமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையே கடந்த காலங்களில் பலத்த கருத்து மோதல்கள் இருந்தன. ராஜாஜியின் குலக்கல்வி திட்டம் தொடர்பாக வாக்கெடுப்பு நடந்தபோது வேண்டுமென்றே பி. ராமமூர்த்தி அதை புறக்கணித்துவிட்டார் என்று திமுக விமரிசனம் செய்தது. அதைப் போலவே திமுகவுக்கு வெளிநாட்டு சக்திகளிடம் இருந்து பணம் வருவதாக குற்றம் சுமத்தியிருந்தார் பி. ராமமூர்த்தி. ஆனால் பழைய பகையை மறந்து இரண்டு கட்சிகளும் உடன்பாட்டுக்கு வந்திருந்தன.
ஆம், அந்த இரண்டு கட்சிகளையும் ஒரே நேர்கோட்டில் சேர்த்த புள்ளி காங்கிரஸ் எதிர்ப்பு என்பதுதான். சென்னை மாநகராட்சியில் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க பல்வேறு பகுதிகளில் திமுகவுக்கு வெற்றிகள் கிடைத்திருந்தன. மாயவரத்தில் நான்கு திமுக உறுப்பினர்களும் சேலத்தில் பதினொரு பேரும், கரூரில் ஏழு பேரும், ஆம்பூரில் ஏழு பேரும், கோவையில் ஆறு பேரும், காஞ்சியில் நான்கு பேரும், கும்பகோணத்தில் ஏழு பேரும், புதுக்கோட்டையில் ஐந்து பேரும், தூத்துக்குடியில் பத்து பேரும், தஞ்சாவூரில் பதினான்கு பேரும் வெற்றி பெற்றிருந்தனர். உள்ளாட்சித் தேர்தலில் திமுக ஏற்படுத்திய தாக்கம் காரணமாக முப்பத்து நான்கு மன்றங்களில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க முடியாமல் போனது. எல்லாவற்றைக் காட்டிலும் முக்கியமாக சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றியது. திமுக சென்னை மாநகராட்சியை கைப்பற்றியதற்காக ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது அன்று சென்னை கடற்கரையில் பாராட்டுக் கூட்டம் நடந்தது. அதில் திமுகவின் வெற்றிக்கு காரணமாக இருந்த கருணாநிதிக்கு கணையாழி ஒன்றை பரிசளித்தார் அண்ணா. பிறகு மைக்கை பிடித்தார். இந்த தேர்தலில் மிகச் சுறுசுறுப்பாக பணியாற்றி அதிகமான கூட்டங்களில் கலந்து கொண்டு நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களோடு உடனிருந்து திறம்பட பணியாற்றிய கருணாநிதி என் பாராட்டுதலுக்கும் என்னுடைய பெருமதிப்புக்கும் இலக்காக கூடியவராகையால் நீங்கள் எல்லாம் மகிழத்தக்க அளவிலும் நான் கொஞ்சம் வருத்தப்படத்தக்க அளவிலேயும் இந்த மோதிரத்தை அவருக்கு அளிக்கிறேன். இந்த மோதிரம் அவரது உழைப்புக்கு பலன் என்று அர்த்தமல்ல, மோதிரத்துக்கும் மேலான என்னுடைய உள்ளன்பை அவர் பெற்றிருக்கிறார் என்பதே அதற்கு பொருள். கோவை நகராட்சியில் திமுகவின் ஆதரவை பெற்றுக் கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி சென்னை மாநகராட்சியில் திமுகவுக்கு ஆதரவளித்தது. இரு கட்சிகளுக்கும் இடையே தெளிவான உடன்பாடுகள் எழுதப்பட்டன. அதன்படி உடன்படிக்கைகள் எல்லாம் சென்னை மாநகராட்சி மற்றும் கோவை நகராட்சி தொடர்பானது மட்டுமே தவிர, எந்த வகையிலும் இரு கட்சிகளின் கொள்கைகளையோ கட்சிகள் சுயேட்சையாக இயங்கும் தன்மையையோ கட்டுப்படுத்தாது என்று தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஏப்ரல் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது அன்று திமுக சார்பில் முதல் மேயராக தேர்வு செய்யப்பட்டார் அ. ப. அரசு. துணை மேயராக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த சிவசங்கரன் என்பவரை தேர்ந்தெடுத்தது திமுக. இதற்கிடையே சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றியதற்கு யார் காரணம் என்பது தொடர்பாக கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் முளைக்கத் தொடங்கின. அதிலும் கருணாநிதியை முன்னிலைப்படுத்தும் வகையில் அண்ணா அவருக்கு மோதிரம் அணிவித்தது தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்ட சிலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவர்களில் கவிஞர் கண்ணதாசன் முக்கியமானவர். இது விஷயமாக அவர் தன்னுடைய சுயசரிதையில் பதிவு செய்திருக்கும் தகவல் இதுதான். அடுத்தாற்போல் அண்ணா சென்னை மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார். காங்கிரசை வீழ்த்திவிட்ட பெருமையை பேசுகிறார். வெற்றிக்காக உழைத்தவர்கள் பட்டியலை சொல்கிறார். அதில் தன் பெயரும் வருமென்று அவன் கண்ணதாசன் காத்து கொண்டிருக்கிறான். அந்தோ அப்படி ஒருவன் உலகத்தில் இருப்பதாகவோ அவன் தேர்தலில் உழைத்ததாகவோ அவர் சிந்திக்கக்கூட இல்லை. வருணனைகளோடு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார்.
இன்று மதியம் வேகாத வெயிலில் ஊரெங்கும் அலைந்து கடையெங்கும் தேடி வாங்கி வந்தேன் ஒரு கணையாழி. அந்த கணையாழியை இந்த வெற்றியை ஈட்டித்தந்த என் தம்பி கருணாநிதிக்கு அணிவிக்கிறேன். கூட்டத்தில் பெருத்த கையொலி. கருணாநிதி வாழ்க என்ற முழக்கம். அவன் கண்ணதாசன் கூனிக்குறுகி போனான். அண்ணா அவன் இதயத்திலிருந்து சரியத் தொடங்கினார். அவன் இதயம் நெருப்பாகவே எரிந்தது. சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றியது அதன் வரலாற்றில் முக்கிய திருப்புமுனை. அதே சமயம் அந்த வெற்றியை தொடர்ந்து திமுக தலைவர்கள் மத்தியில் சலசலப்புகளும் ஏற்பட்டன. முக்கியமாக இ. வே. கி. சம்பத் மற்றும் மு. கருணாநிதி இருவருக்கும் இடையே பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. அண்ணாவோடு பழகியது, அரசியல் அனுபவம், பேச்சு திறமை, கொள்கை பற்று போன்ற பல விஷயங்களில் சம்பத் அதிகம் தேர்ந்தவர். அதைப் போலவே மு. கருணாநிதியும் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர். அண்ணாவுடன் நெருக்கமாக இருந்தவர். முக்கியமாக திரைப்படங்களுக்கு வசனங்கள் எழுதியும் மேடைகளில் பேசியும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்தவராக இருந்தார். விரைவில் வரவிருக்கும் உள்கட்சி தேர்தலில் கருணாநிதியை பொதுச்செயலாளராக தேர்வு செய்யப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கட்சிக்குள் ஒரு செய்தி உலவியது. ஏற்கெனவே கருணாநிதியின் மீது அதிக பிடித்தம் இல்லாத இ. வே. கி. சம்பத்துக்கு இந்த செய்தி கசப்புணர்வை ஏற்படுத்தியது. இந்த பின்னணியில் திமுகவின் பொதுக்குழு ஜூலை பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது அன்று மாயவரத்தில் கூடியது. அதில் ஈ. வே. கி. சம்பத் புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். கட்சியின் சட்டத்திட்டத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த திருத்தத்தை கொண்டு வருவதற்கான தீர்மானம் அது. கழகத்தின் பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவோர் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ அங்கம் வகிக்கக்கூடாது. வெளிப்பார்வைக்கு நல்ல விஷயமாக தெரியும் இந்த தீர்மானம் உண்மையில் அர்த்தம் பொதிந்தது. அதை பற்றி மு. கருணாநிதியின் பதிவு இங்கே. நான் எம். எல். ஏவாக இருக்கிறேன். நான் பொதுச்செயலாளராக வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகின்றன. நான் பொதுச்செயலாளராக வருவதை தடுக்க வேண்டும், ஏனெனில் நான் அண்ணாவுக்கு எதிராக நண்பர் சம்பத்துடன் ஒத்துப்போக மறுத்துவிட்டேன். ஆகவே நான் பொதுச்செயலாளராக வருவதற்கு முட்டுக்கட்டையாக அந்த தீர்மானத்தை அவர் கொண்டு வந்தார். திருத்தம் கொண்டு வருவதில் அண்ணாவுக்கு விருப்பமில்லை. புதிய திருத்தத்தை அமல்படுத்தும் சமயத்தில் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரக்கூடும் என்று கணித்திருக்கக்கூடும். ஆகவே அந்த திருத்தத்தை வெறும் சம்பிரதாயமாக வைத்துக் கொள்ளலாம் என்றார் அண்ணா. இதில் வினோதம் என்னவென்றால் அந்த தீர்மானத்தை ஆதரித்து மு. கருணாநிதி பேசியதுதான். ஆம். அண்ணாவின் வேண்டுகோளுக்கு செவி சாய்த்தே அந்த தீர்மானத்தை ஆதரித்தார் மு. கருணாநிதி. பொதுக்குழுவில் அந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேறியது. சம்பத் கருணாநிதி மோதல் அத்துடன் முடிந்தது அப்போதைக்கு.